அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்தி பேசுகிறேன். அதாவது வந்துங்க, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சகோதரி அவர்கள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்துல சூரியன், புதன், செவ்வாய், சனி. நல்லா கவனிச்சிங்க. ஒரு பெண் ஜாதகத்துல சூரியன், செவ்வாய், சூரியன், புதன், செவ்வாய், சனி, ரைட்டுங்களா? ஸோ ஒரு பெண் ஜாதகத்துல சூரியன்கிறது தந்தைக்கு உண்டான காரகிரகம், புதன்கிறது இளைய சகோதரருக்கு உண்டான காரகிரகம், அதே நேரத்துல செவ்வாய் என்பது கணவருக்கு உண்டான காரகிரகம், சனி என்பது தொழிலுக்கு உண்டான காரகிரகம். ரைட். இப்போ அவருடைய கணவர், அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாங்க? ஏன்னா அவங்க அந்த கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா நிச்சயமா வந்து அவருடைய கணவரை பத்தியா தான் இருக்கணும், வாய்ப்புகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? இது நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ கணவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ செவ்வாய்ங்கிற ஒரு கேரக்டர் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு பேச போறோம். அப்போ அந்த சூரியனுக்கு அடுத்து புதன் இருக்கிறது, புதனுக்கு அடுத்து செவ்வாய் இருக்கிறது இல்லைங்களா? சூரியனுக்கு அடுத்து புதன் இருக்கிறது, அதற்கு அடுத்து தான் செவ்வாய் இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சூரியனை கடந்து தான் போயிருக்கும், புதனை கடந்து தான் போயிருக்கும் இல்லைங்களா? அப்ப சூரியனை கடந்து சென்று இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் கோபதாபங்களுக்கு ஆட்படுகிறார்னு அர்த்தம். அவருடைய கணவர் மிகவும் கோபக்காரர் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். அதே நேரத்துல புதன் வர்றதால கல்வி, அப்ப நிச்சயமாக நிறைந்த கல்வி அல்லது நிறைந்த ஞானம், படிக்கவே இல்லைனாலும் கூட நல்ல அறிவு இருக்கு, நல்ல கணக்கு போடக்கூடிய திறமை இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது அடுத்து அந்த செவ்வாய் அடுத்து சனியை தொடுகிறது. நிச்சயமாக அவருடைய கணவர் வேலைக்கு செல்பவராக இருப்பார். அந்த பெண்ணுக்கு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாங்க? வேலைக்கு செல்லக்கூடியவராக இருப்பாங்க. ரைட்டுங்களா? சனி. இந்த செவ்வாய்க்கு அடுத்து சனி வர்றது மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். இவருடைய அவசர ஒரு தன்மையால இவர் எல்லாத்துக்கும் ஒரு பதற்றமா இருப்பாரு, ரொம்ப நெருக்கடியில் இருப்பார் சொல்லலாம். எல்லாத்தையும் அவசர அவசரமா செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, பொறுமை காக்க மாட்டாரு, எதையுமே டக்குன்னு கோவப்பட்டு பேசிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடியவராக இருப்பார்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்த ஜாதகிக்கு வரக்கூடிய கணவர். நம்ம என்ன பேசுறோங்க, ஒரு சகோதரி அவர்கள் கேட்டிருக்காங்க, சூரியன், அதற்கடுத்து புதன், அதற்கடுத்து செவ்வாய், அதற்கடுத்து சனி. இதை பத்தி தான் நம்ம இப்போ டீட்டெயிலா பார்த்துருக்கோம். இந்த செவ்வாயை மட்டும் எடுத்துக்கிட்டு செவ்வாய் சூரியனை கடந்து இருக்கிறது. அப்ப என்ன ஆகுதுங்க? நிச்சயமாக கோபம் உள்ளவர். செவ்வாய் புதனை கடந்து இருக்கிறது. அப்ப இன்னொன்னு என்ன சொல்லலாங்க? நிச்சயமாக நல்ல படித்தவர், நல்ல ஞானம் இருக்குன்னு சொல்றோம். அடுத்து சனியை டச் பண்ணுது. அவசரத்தன்மை அதிகமா இருக்கும். ரொம்ப அவசரப்படுறாரு, ரொம்ப அவசரப்பட்டு வார்த்தைகளை வீசிடுவாரு. கோபதாபம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வேலையில இருப்பார் சொல்லலாம். நல்ல மனிதர், உயர்ந்த குணம் உள்ளவர், ஆனால் கடுமையான நெருக்கடியில் சிக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பெண் ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கா? அப்போ அவங்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறதா என்று பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொன்னுங்க, யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் இது வரைக்கும் யாரையும் சொல்றதில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே எல்லாமே தெரியும். எல்லா பதிவுகளையும் நீங்க பார்த்து பார்த்து வந்திருக்கீங்க. அப்போ ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நீங்களும் ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அந்த சகோதரி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.